கோவை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நபார்டு வங்கியின் நிதியுதவியுடன் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் கிராமின் பாரத் மகோத்சவ் குறிஞ்சி மேளா 2025 கண்காட்சி நபார்டு வங்கி தலைமையகம் துணை மேலாண்மை இயக்குநர் அஜய் குமார் சுத் தலைமையில் நடைபெற்றது. கண்காட்சியினை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கு நபார்டு வங்கி தமிழ்நாடு மண்டல அலுவலக தலைமை பொது செயலாளர் ஆனந்த் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சி குறித்து துணை மேலாண்மை இயக்குநர் அஜய்குமார் சுத் மற்றும் தலைமை பொது மேலாளர் ஆனந்த் ஆகியோர் கூறியதாவது: இந்த கண்காட்சியில் 125க்கும் மேற்பட்ட வேளாண் உற்பத்தி பொருட்களின் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் புவிசார் குறியீடு சேவை மையம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த மையமானது புவிசார் குறியீடு பொருட்களுக்கு அங்கீகாரம் மற்றும் செயலாக்கம் குறித்து விவசாயம் துறை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மையமானது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், புத்தொழில் முனைவோர் மற்றும் புவிசார் குறியீடு பொருட்களின் வணிக மையமாகும். மேலும் நபார்டு வங்கியின் நிதி உதவியுடன் அவிநாச்சியப்பர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வாயிலாக உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தமது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மின் வர்த்தகம் செய்வதற்கு ஏதுவாக புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கடந்த வருடம் வேளாண் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கல்லூரிகளுக்கு இடையிலான நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் நடக்கவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டி அறிமுகப்படுத்தப்பட்டது. கண்காட்சியில் சிறப்பை உணர்த்தியவர்கள் கலந்து கொண்ட அனைவரையும் மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் முதன்மையர் பி மகேந்திரன் வரவேற்றார். கண்காட்சியில் வேளாண் தொழில் வளர்ச்சி இயக்குநரகம் இயக்குநர் சோமசுந்தரம், கோவை வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் தமிழ்வேந்தன், ஏற்றுமதியாளர் சுகுமாரவேல், தொழில் முனைவோர்கள், வங்கிகள், வேளாண் பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்கள், அரசு அதிகாரிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நபார்டு தமிழ்நாடு மண்டல அலுவலக பொது மேலாளர் எஸ். வசீகரன் நன்றி உரை ஆற்றினார். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் புவிசார் குறியீடு பொருட்கள் மற்றும் புதிய வேளாண் தொழில் முனைவோர்களின் வணிக மேம்பாட்டிற்காக நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் நடத்தும் குறிஞ்சி மேளா 2025 கண்காட்சி.
அதனுடைய வெற்றிகரமான செயல்படுவதற்கு பல்வேறு.
ஜி வாங்க.
ஒரு அமைப்பு, ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்தாச்சு. அந்த அமைப்பு இவ்வளவு தூரம் வளர்ந்து இவ்வளவு ப்ராடக்ட் பொருட்கள் தயாரித்து மதிப்பு கூட்டி விற்பனை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல் நபார்டு முயற்சியில். அடுத்தது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா மார்க்கெட்டிங், அதாவது சந்தைப்படுத்துதல். அந்த சந்தைப்படுத்துதல் அதுக்கு நபார்டு உதவிக்கு இப்போ வர்றதுக்கு தான் இன்றைக்கி ஒரு ஈவெண்ட் நடத்துகிறோம். இந்த ஈவெண்ட், இந்த குறிஞ்சி மேளானுடைய முக்கிய குறிக்கோள் உழவர் உற்பத்தியாளர் சங்கம் தயாரிக்கும் பொருட்களை சந்தைக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த அறிமுகத்தினால பல ட்ரேடர்ஸ், வியாபாரிகள் வந்திருக்கிறாங்க, மர்ச்சன்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, ப்ராசஸர்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ இவர்களையும் இண்டஸ்ட்ரியையும் எஃபிஓவும் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணால் தான் அவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும், அவங்களுடைய பொருட்களுக்கு சந்தை கிடைக்கும். ஸோ அந்த முயற்சியில் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நடக்கிற குறிஞ்சி மேளம்.
எவ்வளோ ஸ்டால்ஸ் எங்கெங்கேருந்து வந்திருக்காங்க?
இன்னைக்கு ஒரு 125 ஸ்டால்ஸ் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய உழவர் உற்பத்தியாளர் சங்கங்கள் அவர்களுடைய பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் பல்வேறு நிறுவனர்கள், ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ட்ரேடர்ஸு, மர்ச்சன்ட்ஸு எல்லாம் இருக்காங்க. ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு தளம் தான் இது, இந்த இன்னைக்கு நடத்தக்கூடிய event.
Good afternoon. In the month of January, we had held this Gramin Bharat Mahotsav in New Delhi for all the states of India. That was a very, very successful program. Based on the similar line, this Gramin Bharat Mahotsav 2025 for Tamil Nadu state has been undertaken. The objective of this program is to provide a platform to the people to showcase their products, to showcase their craftsmanship, their skills, their abilities, so that they get a platform for marketing. We know that now the major problem of farmers and rural entrepreneurship is marketing and value chain financing. So to give a platform for such activities, I think this is one of the best events that we are organizing. We are also taking up projects in value chain financing, value chain development in different parts of the country, including Tamil Nadu. Recently, we have taken up certain projects in Kaveri Delta and Virudhunagar district, addressing value chain requirements of chili, rice, and certain other products, where all the activities which are lacking in value chain, they are being addressed.
GI tags are being facilitated through various facilitating agencies in the country. In Tamil Nadu also, we have taken up this program on a larger scale. Post granting of the GI tag, we are also taking up a post GI facilitation, and in this regard, we have established a GI facilitation center at MAVIF in Madurai, which will help these farmers, these products, take this product to the next level.